இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பேரை கேட்டாலே அதிரும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ பேரை கேட்டாலே சிலருக்கு பதறுது. அதுவும் எந்த பேரு? சங்கத்தமிழன் மூச்சில் உதித்த தமிழ்நாடு என்ற பேரு. சமீபத்துல அண்ணன் சீமான் தங்கை தம்பிகள் வீதிக்கு வந்து போராடினோம். அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. ஒரு அரசு பேருந்துல தமிழ்நாடுன்னு எழுதுறதுக்கு கூட இங்க தடையா? ஊருக்கு பேர் வைக்கிறவன் உபகாரி, ஆனா பெத்த மாநிலத்துக்கே பேர் வைக்க தயங்குறவன் யாரு? இதோ அந்த போராட்டத்தின் முழு வீச்சு.
நீங்க ஒட்டுறீங்களா? நீங்க ஒட்டுறீங்களா? இந்தாங்க, நீங்க ஒட்டுங்க. என்ன ஒட்டுங்க, ஒட்டுங்க மேடம். நீங்க கை வச்சீங்க, நீங்க கை வச்சீங்க, ஒட்டுங்க. சம்பளம் வாங்குறீங்கல்ல, எடுங்க. யாரு கேட்டு ஈர போடுறீங்க? உங்ககிட்ட சண்டை போட நான் வரல.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம். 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 ஸ்டாலின் அரசை கண்டி
புதிய பேருந்துகள்ல தமிழ்நாடு அரசுன்னு எழுதுறதுக்கே இந்த அரசுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்? அங்க ஸ்டிக்கர் ஒட்டுன தம்பிகளை பார்த்தே அதிகாரம் ஏன் இவ்வளவு அலறுது? விளம்பரத்துல வித்தாரமும் ஸ்டிக்கர்ல அதிகாரமும் காட்டுற நீங்க அடையாளத்துல ஏன் அலட்சியம் காட்டுறீங்க? உங்க விளம்பரங்களுக்கு சாயம் பூச கோடி கோடியா நிதி இருக்கு. என் மாநிலத்தின் பெயரை அச்சாணி கல்லில் ஏற்ற உங்களுக்கு மனசில்லையா? ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுற தம்பிகளை பார்த்து இந்த அரசு இவ்வளவு பயப்படுதுன்னா மக்கள் மனசுல இருக்கிற தமிழ் உணர்வை பார்த்து எவ்வளவு பயப்படணும்? அரசாங்கம் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இது வெறும் எழுத்து பிழை இல்லை, இது திட்டமிடப்பட்ட எழுத்து மறைப்பு. ஒரு அரசு பேருந்துல அந்த மாநிலத்தோட பேரே இல்லைன்னா அது எந்த மாநிலத்தோட பேருந்துன்னு மக்கள் எப்படி தெரிஞ்சுப்பாங்க? பெயரை மறைப்பதும் ஒரு வகை சிறைவாசம்தான். அந்த சிறையை உடைக்கத்தான் தம்பிகள் வீதிக்கு வந்திருக்காங்க. நீங்க ஸ்டிக்கரை பிடுங்கி எறியலாம், ஆனா மக்கள் மனசுல பதிஞ்ச தமிழ்நாடுங்கிற முத்திரையை என்னைக்குமே உங்களால பிடுங்கி எறிய முடியாது. இந்த வீடியோல வர்ற அந்த தங்கைகளோட கோபம் நியாயமானது. அவங்க கேட்கறது நம்ம மண்ணோட அடையாளம். உழுவுற மாடுக்கு தான் தெரியும் நிலத்தோட அருமை, போராடுற தம்பிகளுக்கு தான் தெரியும் அந்த பெயரோட பெருமை. அதிகாரத்தின் மடியில் அமர்ந்து கொண்டு அடையாளத்தை சிதைக்காதே. தமிழ்நாட்டின் பெயரை காக்க துணிந்தவன் எதற்கும் அஞ்ச மாட்டான் என்பதை அரசாங்கம் மறக்கக்கூடாது. எழுபத்தி ஆறு நாள் பட்டினி கிடந்து உயிர் கொடுத்து வாங்கின இந்த பெயரை நீங்கள் மைக்கொண்டு மறைப்பதா? தம்பிகள் அன்னைக்கு ஒட்டுனது ஒரு சாதாரண காகிதம்னு நினைச்சிடாதீங்க. அது ஒவ்வொரு தமிழனோட தன்மான பிரகடனம்.
இங்க பாருங்க, எங்களோட அரசு, தமிழ்நாடு அரசு, நாங்க டாக்ஸ் தமிழ்நாடு என்ன தத்து பிள்ளையா? தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாடுன்ற ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு துப்பு கிடையாது. ஒரு பத்து பைசா தமிழ்நாடு ஸ்டிக்கர் ஒட்டுற துப்பு கிடையாது. நாங்க
கைது பண்ணி அடைப்பதாலோ இல்ல வழக்கு போடுவதாலோ இந்த உணர்வை அடக்க முடியாது. நெருப்பை துணியால் மறைக்க முடியாது. தமிழ் உணர்வை சட்டத்தால் ஒடுக்க முடியாது. பேருந்துல தமிழ்நாடு எழுதுறதுக்கே உங்களால முடியாத போது அந்த அரசாங்கம் தட்டி கேட்கிற தம்பிகளை தூக்குறதுல மட்டும் இவ்வளவு வேகம் காட்டுறது ஏன்? இன்றைக்கு தம்பிகள் கையில் எடுத்திருப்பது வெறும் ஸ்டிக்கர் தான். ஆனால் அது நாளைக்கு இந்த ஆட்சியே மாற்றக்கூடிய ஒரு பெரும் புரட்சிக்கான விதை. அடையாளத்தை மறைப்பவன் அரியணையில் நிலைக்க முடியாது. உரிமையை தடுப்பவன் மக்கள் மன்றத்தில் வெல்ல முடியாது. ஒரு மாநிலத்தின் பெயரையே எழுத தயங்குபவர்கள் அந்த மாநில மக்களை எப்படி காப்பாற்றுவார்கள் என்ற கேள்வி இப்போ மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இது வெறும் ஆரம்பம்தான். அடையாளத்தை மீட்கும் இந்த போர் ஒவ்வொரு தமிழனின் உணர்விலும் கனலாய் எரியும். முடிவா ஒண்ணு சொல்லிக்கிறேன், புலி பதுங்குவது பாய்வதற்குத்தான். இனி எங்கள் அடையாளம் மறைக்கப்பட்டால் உங்கள் அதிகாரம் இறங்குவதற்குத்தான். பேருந்துகளில் பெயர் திரும்பும் வரை எங்களின் போராட்டம் ஓயாது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.